அதாவது Oho Enthan Baby, ஆஹா எந்தன் பேபி அப்படின்னு சொல்லிட்டு என் ஜெமினி ஹாசனா அந்த காலத்துல ஒரு படம் தேன்நிலவுல நடிச்சிருப்பாரு. அந்த படத்தோட பாட்டு வந்து டைட்டிலா Oho Enthan Baby அப்படின்ற மாதிரி ஜாலியா படத்தை எடுத்திருக்காங்க. யாருன்னு கேட்டேன்னா இந்த கிருஷ்ணகுமார் வந்து தலையோட மிகப்பெரிய ஃபேனு. ஏன்னா ஆரம்பம் படத்துல அவர் நடிச்சிருப்பாரு, அவ்வளோ அழகா நடிச்சிருப்பாரு. ஓகேவா? ஒரு நடிகன் இயக்குனரா ஆனான்னா எவ்வளோ பல்ஸ் பிடிச்சி படம் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பதினாறு வயசுக்குள்ள, அதாவது சின்ன வயசு பையனுங்க எப்பயுமே பெரிய வயசு ஒரு ரெண்டு மூணு வயசு பாப்பாங்களோட எக்ஸ்ட்ரா பழகக்கூடாதுன்னு நம்ம வீட்டுல எல்லாம் தடுப்போம் தெரியுமா? அது ஏன் தடுக்கிறாங்கன்றதை இந்த படத்தை பார்க்கணும். ஓகேவா? எப்பயுமே நம்ம நம்ம ஈக்குவல் ஏஜுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கணும், அவங்க கூட தான் பழகணுன்றதை அவ்வளோ அழகா வந்து கிருஷ்ணகுமார் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதை Vishnu Vishal தயாரிச்சது ரொம்ப சந்தோஷம். அதை விட அவரோட தவறை ஒத்துக்கிறதுக்கு அவருக்கு ஒரு மனசு இருந்துச்சு பாரு, அது ஆன்சப். ஏன்னா அவரோட மாமனார் நடராஜெல்லாம் என்னோட உயிர் நண்பர். ஓகேவா? எல்லாம் ரஜினி சாரோட உயிர் நண்பர்கள். பல விஷயம் இருக்கு இந்த படத்தை நான் பார்க்கறதுக்கு. ருத்தனா Rudra நேற்று தான் Rudra தான் தான் ஆடிட்டு வந்த சுகந்தி அக்கா ருத்ரான்னு ஒரு பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பையனுக்கு உண்மையாலுமே தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வெயிட்டிங் ஃபார் ஸ்டார் அந்தஸ்து, அவருக்கு ஒரு லைஃப் இருக்குது. அப்படி மித்ரான்னு ஒரு பாப்பா, எல்லாருமே அழகா, அதாவது ஒவ்வொரு நடிகர் நடிகர்களும் தரமா எடுத்திருக்காங்க. மேக்கிங், அதை விட படத்தோட மேக்கிங் சூப்பரு. சண்டை காட்சிலாம் இல்லைன்னா கூட ஓகேவா, ஒரு காதலை எப்படி அழகா கொண்டு போகலாம், அது வயலண்ட் காதலா வருமா சைலண்ட் காதலா வருமான்றதே அழகா எடுத்து சொல்லிக்காங்க. கண்டிப்பா கிருஷ்ணகுமார் நிறைய படம் எடுக்கணும். ஆல் the best. படம் சூப்பரா இருக்கு. ஓகேவா?